Part 2 video. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னா மெயின் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐந்தருவியை பார்த்துட்டு குளிச்சுட்டு நம்ம ரெண்டாவது மெயின் ஃபால்ஸ்க்கு வருவோம்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட் ரீஜியன் மாதிரி இருக்கும் அந்த ஐந்தருவி போகிற வழி. கொஞ்சம் இருட்டில் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. சரி, ஏன்னா 12:30க்கு தான் அங்கேயே ரீச் ஆகிருக்கும். ஐந்தருவியில் குளிச்சுட்டு நம்ம வந்து மெயின் ஃபால்ஸ் வருவோம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா மெயின் ஃபால்ஸில் வந்து எந்நேரமும் க்ரௌடு இருந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் பயம் இருக்காது, வெளிச்சமாகவும் இருக்கும், லைட் எல்லாமே போட்டு. ஸோ ஐந்தருவிக்கு போயாச்சு. ஃபஸ்ட்டு ஐந்தருவி வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன் நான் ட்ராவல்லாம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அவ்வளோ பசுமையாக இருந்தது. நான் பார்த்தது நீங்களும் பார்க்குறதுக்காண்டி தான் அந்த ட்ராவலிங்குமே போட்டுக்கிட்டே இருக்கிறேன் நான். நிறைய பேர் ரூம் எடுத்து ஒரு 3 நாள் 4 நாள் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய கார் பைக்கு நிறைய வந்துக்கிட்டே இருந்தது ஐந்தருவி சைடு. மேக்ஸிமம் இந்த குற்றாலம் சீசன் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே போதும், அந்த தென்காசி டிஸ்ட்ரிக் வந்து ரொம்ப களைக்கட்ட ஆரம்பிச்சிரும். சரி, நான் ஐந்தருவி ரீச் பண்ணியாச்சு. கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. இருந்தாலும் போலீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுகளை அலோவ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குளிக்க விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீதம் உள்ளவங்களும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. என்ன பாவம், அவங்க தான் ரொம்ப நனைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருந்தது. எதுவும் ஃபீவர் எதுவும் வந்துருமான்ற ஒரு இதுதான். இருந்தாலும் மக்கள் சேவை ஆட்டுறாங்க. அவங்களாம் ரொம்ப கிரேட்டு. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு 5 ஃபால்ஸில் முடிச்சுட்டு திரும்ப வந்து நாங்கள் மெயின் ஃபால்ஸ்க்கு வரலான்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. மெயின் ஃபால்ஸ்க்கு வந்து கிளம்பியாச்சு. அங்கே நிறையா இருந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமும் ஏகப்பட்டது இருந்தது. அதாவது குளிச்சுட்டு வந்தாலே வந்து மிளகா பஜ்ஜி தான் ஹைலைட்டு. எல்லோரும் மிளகா பஜ்ஜி, அந்த பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.